சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரி முன்னெடுக்கப்பட்டு வரும் கையெழுத்து போராட்டம் மூன்றாம் நாளான இன்றைய தினம் கொடிகாமம் பேருந்து தரிப்பிடத்திற்கு முன்பாக இடம்பெற்றது. இந்த கையெழுத்து போராட்டத்திற்கு கொடிகாமம் பகுதி மக்கள் ஆதரவளித்து கையெழுத்துக்களை வைத்தனர். புத்தளம் முள்ளிக்குளம் பகுதிக்குட்பட்ட வில்பத்து தேசிய பூங்கா கரையோர பகுதியில் நேற்று மாலை பதினோரு டொல்பின்கள் உயிரிழந்த நிலையில் கரையொதுங்கியுள்ளன. இந்த நிலையில் முள்ளிக்குளம் வன ஜீவராசிகள் திணைக்களத்தினர் குறித்த டொல்பின்களை உடற்கூட்டு பரிசோதனை மேற்கொள்வதற்காக மிருக வைத்தியரை வரவழைத்துள்ளனர். இதன்போது மிருக வைத்தியரினால் உடற்கூட்டு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்ட போது வலையில் சிக்கிய நிலையில் உயிரிழந்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதாக முள்ளிக்குளம் வன ஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எல்லை தாண்டிய ஒரு படகையும் அதிலிருந்த பத்து தமிழக மீனவர்களையும் கடற்படையினர் காரைநகர் கடற்பரப்பில் வைத்து கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் யாழ்ப்பாணம் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் மயிலிட்டி துறைமுகத்தில் வைத்து கடற்படையினரால் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கைதானவர்களை ஊர்காவற்றுறை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.